உலக மீனவர் தினம் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி உலக நாடுகளால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இலங்கையில் இம்மாதம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. காலநிலை மாற்றம் திடீரென்று ஏற்பட்ட காரணத்தினால் இலங்கையில் இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பத்தாம் திகதி முல்லைத்தீவில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினால் ஒரு பேரணியாக பல்வேறுபட்ட மாவட்டங்களை ஒன்றிணைத்து இந்நிகழ்வானது சிறப்பாக நடந்தேறியது. இந்நிகழ்விற்கு மீனவ மற்றும் நீரியல் வள அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். அதேபோல் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். அதேபோல் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் கௌரவ இளங்குமரன் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீனவ சமூகத்தின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் கண்ணியமான வாழ்வுக்கு எம்மை அர்ப்பணிப்போம், உணவு இறையாண்மையை உறுதி செய்வோம் என்ற தொனிப்பொருளில் இந்நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இலங்கையின் பதினேழு மாவட்டத்தினை சேர்ந்த மீனவர்கள், பெண்கள், இளைஞர்கள், ஆர்வலர்கள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தமை மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும்.
இழுவை மடி வேண்டாம், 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 இழுவை மடி வேண்டாம், நிறுத்து, நிறுத்து, சட்டவிரோத தொழிலை நிறுத்து. வாழவிடு, வாழவிடு, மனிதனை வாழவிடு, வாழவிடு.
மீண்டும் நாங்கள் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகின்றோம். உண்மையாகவே உரிமைகளை வென்றெடுத்து இந்த மீனவனுக்கான உரிமைகளை
அல்லாதே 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 வேண்டாம், நிறுத்து, நிறுத்து.
மீனவத்துறையானது இலங்கையில் கரையோர மக்களைப் போலவே குளங்களை அண்டிய மக்களின் சமூகம் மற்றும் பொருளாதார வாழ்வின் அடித்தளமாவதோடு உள்ளூர் உற்பத்திகளில் குறைந்தளவு ஒன்று தசம் ஐந்து வீதம் முதல் இரண்டு வீதம் வரையிலான பங்களிப்பை அளிக்கின்றது. மீனவர்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தைப் போலவே மனித உரிமை மற்றும் சுற்றாடல் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். சட்டம் செயற்படாத காரணத்தினால் வெளிநாட்டு படகுகளுக்கு உள்நாட்டு நீர்நிலையங்களை சூறையாடுவதற்கு சந்தர்ப்பத்தை அளித்து சட்டவிரோத மீன்பிடி தொழில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மீனவ சட்டங்களூடாக அதற்கு தீர்வு காண்பதற்கு முயற்சி செய்யப்பட்டாலும் சட்டம் அமுல் செய்யப்படுவதில் குறைபாடுகள் காரணமாக இந்த பிரச்சனைகளில் ஒரு தீர்வு கிடைக்காமல் இருக்கின்றது.
கடல் வளங்களை அழித்து ஒரு கட்டுப்பாடுமின்றி சூறையாடுவதனால் இந்த தொழிலின் நிலையான தன்மை ஆபத்தில் வீழ்த்தி எதிர்கால சந்ததிகள் மட்டுமல்லாமல் தற்போதும் உணவு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றன. பல்வகை உயிரினங்களுக்கு மற்றும் கடலின் ஒட்டுமொத்த நன்மைக்காக தீர்க்கமான சான்றாகிய பளிங்கு பாறைகள் போன்ற பெறுமதியான துறைகளை அழிப்பதனால் டைனமைட்டூடாக மீன்பிடித்தல், ஒலிக்கதிர்கள், இழுவை மடி, சுருக்கு வலை போன்ற சட்டவிரோத மீன்பிடி காரணமாக இந்த பிரச்சனைகள் அதிகரித்து ஒட்டுமொத்த மீனவ தொழிலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ளன.
ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைத்து நிற்கின்றோம். அமைச்சர் அவர்களை கௌரவிப்பதற்காக உலக மீனவ சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் திரு ஹேமந்த் குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
අතිගරු ධීවර අමාත්‍ය.
සපැමිණි ප්‍රධාන ආරාධිත අමුත්තන් ඇතුළුව ඔබ.
நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பென்னி மா.
எல்லோருக்கும் வணக்கம். ආයුබෝවන්.
பல மீனவர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இலங்கையிலிருந்து அனைத்து மீனவர்களையும் ஒன்று திரட்டிய, இதுல தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்று கூடியிருக்கின்ற ஒரு நிகழ்வு இது என்பது மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். சர்வதேச மீனவர் தினத்தினுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன என்பது உங்கள் அனைவருக்கும் ஓரளவு தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் கடந்த இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக இந்த நாளை அனுஷ்டித்து வருகின்றோம். இது தொடர்பான உரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றோம். அப்ப அந்த உரையாடல்களின் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் மீனவர்களுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற, பாதுகாத்துக் கொள்ளுகின்ற, மீனவர்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருக்கின்ற ஒடுக்குமுறையிலிருந்து, ஒடுக்குமுறை பலவிதமான ஒடுக்குமுறைகள் இருக்கின்றது. சாதி ரீதியான ஒடுக்குமுறை, பிரதேச வாரியான ஒடுக்குமுறை, இன ரீதியான ஒடுக்குமுறை, மத ரீதியான ஒடுக்குமுறை. இந்த ஒடுக்குமுறைகளில் இருந்து மீனவ சமூகத்தை பாதுகாத்துக் கொள்வது அல்லது மீனவர்களின் கௌரவத்தை நிலைநாட்டுவது அல்லது மீனவர்களின் தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதே இதனுடைய பிரதானமான நோக்கம் என்று நான் நம்புகின்றேன்.
மீன்பிடி மற்றும் கடற்றொழில் மேம்பாட்டு அமைச்சரிடம் ஐஎல்ஓ பிரகடனம் மகஜர் கையளிக்கப்பட்டிருந்தது. கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் மேலும் குறிப்பிட்டதாவது, மீனவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தேசிய மக்கள் சக்தியினை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். மக்கள் மாற்றத்தினை எதிர்பார்த்தார்கள், அது நடைபெறுகின்றது. நான் சாதாரண மனிதனாக உங்கள் முன் வந்திருக்கின்றேன். மீனவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதோடு மீனவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் தனது அரசு செயற்படும் என்றும் மீனவ அமைச்சர் மேலும் உறுதிமொழி அளித்திருக்கின்றார். இலங்கை மீனவர்களின் மற்றும் அவர்களின் குடும்பங்களில் அன்றாட வாழ்க்கை பல இன்னல்கள் நிறைந்துள்ளன. பல மீனவர்கள் உயிர் பாதுகாப்பு உடைகள் உட்பட அடிப்படை அனர்த்த பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாத படகுகளில் தொழில் செய்கின்றனர். மீனவர்களுக்கு ஏற்படும் எதிர்பாராத ஆபத்துகள் அல்லது வேறு துர்ப்பாக்கிய அனர்த்த நிலையில் குறிப்பாக மீனவ பெண்கள் மற்றும் பிள்ளைகள் சிக்கல்களுக்கு ஆளாகின்றனர். சமூக பாதுகாப்பு தொடர்பான குறைந்த கவனிப்பு காரணமாக இந்த பிரச்சனைகள் புரையோடியுள்ளன. இந்த விடயங்கள் தொடர்பாக எவ்வளவு குரல் எழுப்பினாலும் ஒருவித அவதானிப்பும் இல்லாமல் இருக்கின்றது. எமது மீனவர்கள் தொடர்பாக மிகவும் நிரந்தரமான மற்றும் நிலையான ஓர் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்கு பல முறைகள் இருக்கின்றன. குறிப்பாக சட்டவிரோத மீன்பிடித்தலை இலக்காக கொண்டு வலுவான மீனவ சட்டங்களை அமுல்படுத்துவதன் மூலம் அதேபோல் நீரின வளங்களை பாதுகாத்தல் அத்தியாவசியமாக இருக்கின்றது. மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களை பாதுகாப்பதற்கான சட்ட திட்டங்களை முன்கொண்டு வருவதற்கு அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதோடு அவர்களுடைய தொழில் உரிமைகளை உறுதிப்படுத்துவதும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. எமது மீனவர்களுக்கு ஒரு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்கி பொருளாதாரம், உணவு தன்னாதிக்கம், பொது உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் விருத்தி செய்தல் தொடர்பாக அவர்களின் சிறந்த பங்களிப்பை பெற்றுக்கொள்ள நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும்.
අපි කියනවා යහපත් දේ යහපත් කියන්නත් වැරදි දේ වැරදි කියන්නත් අපිට කොන්දක් තියෙනවා. අපි ඒක කියනවා.
நாங்கள் எந்த நேரத்திலும் நல்லதை நல்ல நல்லதாகவும் ஆஹ், கௌரவத்தை மதிப்பை மதிப்பாகவும் நாங்கள் தெரிவிப்பதற்கு எந்நேரத்திலும் நாங்கள் கட்டுப்பட்டுள்ளோம்.